விடிகாலம் 3 மணிலேருந்து ஒரு ஊரே அலற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அது என்னென்னா 20 டன் எடை கொண்ட எரிவாயு கேஸ் சிலிண்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லாரியில் ஏற்றி போயிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா லாரி ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட்டு இருக்கு. அந்த இதில் இருந்த கேஸ் எல்லாமே வெளியே பரவிக்கிட்டு இருக்கான். இதனால் என்ன ஆபத்து வரப்போகுதுன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா? ஸோ அதை நான் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் ரொம்ப லோவாக பண்ணுறீங்க, வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு உங்களோட லைக்கை கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு சம்பவம் எங்கே நடந்திருக்குன்னா கோவை மாவட்டத்தில் அவினாசி மேம்பாலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா 20 டன் எடை கொண்ட எரிவாயு சிலிண்டர் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டியில் ஏற்றி போயிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகி, அதாவது வெயிட்டு தாங்க முடியாத கீழே விழுந்துச்சா என்னன்னு தெரியல, ஆனால் கீழே விழுந்திருக்கு. அது கீழே விழவோ ஃபோர்ஸாக பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல மட்டும் நல்லா ஹோல்ஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதனால் அந்த இடத்துலேருந்து மட்டும்தான் எரிவாயு பார்த்தீங்கன்னா வெளியே வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதனால் என்ன எதனா பிரச்சனை வருமாடான்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், எரிவாயு சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ ஒரு சிலிண்டர் வெடித்தாலே நமக்கெல்லாம் எப்படி இருக்கும், ஒரு வீடு அதிர்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிலிண்டர் எஃபெக்ட் தருது. இந்த இவ்வளோ 18 எடை டன், அது உள்ளே பார்த்தீங்கன்னா 20 டன்னு, ஆனால் அது உள்ளே இருக்கிறது பார்த்தீங்கன்னா 18 டன் எரிவாயு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கான் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. இதனால் அங்கே இருக்கிற மக்களுக்கு எல்லாருக்குமே எதனா ஒரு ஆபத்து வருமாடான்னு கேட்டிங்கன்னா 100% வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனாலே அந்த மாவட்ட ஆட்சியர் பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான பிளான் போட்டிருக்காரு. அங்கே இருக்கிற ஒரு கிலோமீட்டருக்கு இருக்கிற பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரையும் பார்த்தீங்கன்னா அகற்றிட்டார். அதாவது தூரமாக தள்ளி போக வச்சிட்டாரு. அதுக்கப்புறம் நான் கோவை மாவட்டம் ஃபுல்லாக விடுமுறை விட்டுருக்காங்க. ஸோ பள்ளி கல்லூரிகளுக்கு எல்லாருக்குமே விடுமுறை விட்டுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பணி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. பக்கத்தில் இந்த எரிவாயு இருக்கிற இடத்துல ஃபுல்லாக எதனா ஒரு மின்கம்பிகள், அதாவது நெருப்பு படுற மாதிரி எதனா ஒன்று இருந்தாலே அதை அகற்றிடுறாங்க. ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்காங்க. ஸோ ஃபோர்ஸாக அந்த ஒரு லீக் ஆகிற இடத்துல மட்டும் தண்ணி பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸாக அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படிப்பட்ட காட்சி தான் இங்கே பார்த்துன்னு இருக்கீங்க. இந்த ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா விடிகாலை 3 மணிலேருந்து நடந்துக்கிட்டு இருக்கான். சரி, அந்த ஒரு டேங்க் லாரியில் பட்டது ஒரே ஒரு ஹோல்ஸு தான் இருக்கும், நம்ம தப்பிச்சோன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இல்லைன்னா ரொம்பவும் டேஞ்சராக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஹோல்ஸுக்கே அந்த ரோடு ஃபுல்லாக அவினாசி மேம்பாலம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆகிருக்கான். ஸோ அதை பார்த்தீங்கன்னா தீயணைப்பு வீரர்கள் பார்த்தீங்கன்னா தண்ணி போட்டு அணைச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த வண்டியில் இருக்கிற எரிவாயு 18 டன்னா அதை எப்படிலாம் எடுக்கலாம், இது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் வெளியே வந்தாக்கா ரொம்பவும் டேஞ்சராக இருக்கும். ஸோ அதனால் இது எப்படி எடுக்கலான்னு ஒரு பிளான் ரெடியாக வச்சுருக்காங்க. ஸோ அது என்னென்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த லாரியில் இருக்கிற எரிவாயு பார்த்தீங்கன்னா கசிந்து இருக்கிற ஹோல்ஸில் மட்டும் தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஃபோர்ஸாக அடிக்கிறாங்க. ஸோ அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு இந்த ஒரு வழியை யூஸ் பண்ணின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் இதை எப்படிலாம் எடுக்கலான்னு நான் ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்கிறேன். 20 டன் கொண்ட எரிவாயு இந்த ஒரு வண்டியை எங்கேருந்து எடுத்துகிட்டு போய்கிட்டு வந்திருக்காங்கன்னு பல பேருக்கு டவுட் வந்திருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா கொச்சியில் இருந்து பார்த்தீங்கன்னா கோவைக்கு வர வேண்டியது. வர வழியில் பார்த்தீங்கன்னா இந்த கோவை இந்த அவினாசி அந்த மேம்பாலத்தில் பார்த்தீங்கன்னா கவிழ்ந்துட்டு இருக்குது. ஸோ ஒரு ஹோல்ஸாக இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா கிரேன், அதாவது கிரேன் வச்சு பார்த்தீங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா அப்புறப்படுத்தின்னு இருக்காங்க. அங்கே இருக்கிற மக்கள் எல்லாரையும் தூரம் போக சொல்லிவிட்டு அங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற பள்ளிகளுக்கு, அதாவது 5 பள்ளிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அளிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் இதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் போராட்டம் போட்டு தான் நம்ம தீயணைப்பு வீரர்கள்லாம் தடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 4 மணி நேரமாக அந்த ஒரு டேங்கர்லேருந்து ஹோல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பரவிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் என்னடா இதை தடுக்கிறதுக்கு எதனா வழி இருக்காடான்னு கேட்டிங்கன்னா திருச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீம் வந்துக்கிட்டு இருக்கான். ஸோ அந்த வேலை இருக்குன்னு தான் சொல்லணும். இந்நேரம் வந்து அடைஞ்சிட்டு இருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க எந்த டீம்னா இந்த டேங்கர் லாரி செய்ய போகிறவங்க அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு டீமாக கிளம்பி வராங்க. ஸோ இதை எப்படி தான் இந்த ஹோல்ஸ் அடிக்கிறதுன்னு அவங்க ஒரு பிளான் வச்சுருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இதை பற்றி எல்லாமே தெரியும்னு நான் நினைக்கிறேன். இந்த ஒரு சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கன்னு உங்கள் கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஜிஎல் சந்துரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான கன்வர்சேஷன்லாம் சந்திக்கலாம்.